எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி. தென்னக ரயில்வே நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது விழுப்புரத்தில் ரயில் பாதை மற்றும் நடை மேம்பால பணிகள் நடக்கிறதுனால பதினோரு ரயில்கள் சேவையில் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அது சார்பான வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. வாங்க வீடியோ பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுச்சேரி விழுப்புரம் காலை எட்டு அஞ்சு மணி ரயில், விழுப்புரம் புதுச்சேரி மாலை அஞ்சு ஐம்பது மணி ரயில், திருவாரூர் விழுப்புரம் காலை அஞ்சு பத்து மணி ரயில். இந்த மூணுமே பயணியர் ரயில். இது செப்டம்பர் ஒன்றாம் தேதி முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா போர்ட் புதுச்சேரி மதியம் ரெண்டு முப்பது மணி ரயில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி செங்கல்பட்டு வரை இயக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காச்சிக்குடா புதுச்சேரி மாலை அஞ்சு மணி விரைவு ரயில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலம் பகத் கி கோதி மன்னார்குடி மாலை நாலு பத்து மணி விரைவு ரயில் வரும் இருபத்தொன்பதாம் தேதி விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எழும்பூர் புதுச்சேரி காலை ஆறு முப்பத்தஞ்சு மணி ரயில் வரும் முப்பத்தொன்னாம் தேதி செப்டம்பர் ஒன்றாம் தேதிகளில் முண்டியம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும். திண்டுக்கல் விழுப்புரம் காலை அஞ்சு மணி ரயில் வரும் முப்பத்தொன்னாம் தேதி செப்டம்பர் ரெண்டாம் தேதி விருத்தாச்சலம் வரை இயக்கப்படும். திருப்பதி புதுச்சேரி காலை நாலு மணி ரயில் வரும் முப்பத்தொன்னாம் தேதி செப்டம்பர் ரெண்டாம் தேதிகளில் விக்கிரவாண்டி விழுப்புரம் இடையே ஒரு பகுதி ரத்து செய்யப்படுகிறது. காட்பாடி விழுப்புரம் காலை அஞ்சு பதினஞ்சு மற்றும் ஆறு நாற்பத்தஞ்சு மணி ரயில்கள் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வெங்கடேசாபுரம் வரை இயக்கப்படும். அப்புறம் புதுச்சேரி தெலுங்கானா மாநிலம் காச்சிக்குடா புதுச்சேரி காக்கிநாடா போர்ட் விரைவு ரயில்கள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி செங்கல்பட்டு வரை செங்கல்பட்டுலேருந்து இயக்கப்படும்னு தெற்கு ரயில்வே சொல்லியிருக்காங்க. இதாங்க இப்போ தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கிற புது மாற்றம். இது வந்து இப்போ ரீசெண்டாக சொன்ன புது அறிவிப்பு. ஓகே நண்பர்களே, தெரிஞ்சுக்குங்க. Thank you.